வபரகாத்துஹு. என் பெயர் தஸ்னீம் பஸ்னா. நெல் நான் Nellai Eruvadi Model பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். மரத்தின் வேர் போல் அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், மரத்தின் கிளை போல் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும், மரத்தின் இலை போல் அமர்ந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பின்றி ஊதியமில்லை என்ற தலைப்பில் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் கண்ணுறங்கிய பின்னும் இதயம் முதலான அனைத்து உயிர் அடை அனைத்து உடல் உறுப்பினங்களும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. மரங்களின் வளர்ச்சிக்கு அதில் இருக்கும் வேறுதான் வேறுதான் நீரை தேடுகின்றன. அதுபோல மனி அதுபோல மனிதன் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் முன் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கனியை பறிக்கிறதுக்கு கடினமான உழைப்பு தேவை. மனிதன் மனிதன் வாழ்க்கை மனிதன் வாழ்க்கையில் முன்னேற உழைப்பு உழைப்பு தேவை. உழைப்பின்றி உயர்வில்லை. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணாய் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்றார் பாரதி. உழை உழைக்காதவன் உடம்பு மூலையில் ஒதுக்கி போட்ட துருப்பிடித்த இரும்பு போ இரும்பு போல் இரும்புக்கு சமம் என்றார் கவிமணி. உயிரினங்களுக்குள் உழைத்து வாழ்பவன் மனிதன். ஒரு செயலை எண்ணுவதை விட அதை செயல்படுத்துவதற்காக அதிக அளவில் உழைக்க வேண்டும் அதிக அளவில் உழைக்க வேண்டும். உழைப்பிற்கு பலன் நிச்சயம். ஒரு மனிதன் தான் விரும்பும் எதையையும் உழைப்பின் மூலம் சுலபமாக பெற முடியும். இருபது வயது கூட நிரம்பாத இளைஞன் ஒருவன் ஒன்பது ஆண்டுகளாக கதை, கட்டுரை, நாடகம் போன்றவற்றை எழுதி குவித்தான். ஆனால் அவன அவனது க படைப்புகள் எல்லாம் வெளி பத்திரிகையில் வெளிவராமல் வீட்டிற்கே திரும்பின. ஆனாலும் அவன் மனம் தளராமல் எழுதி எழுதி மீண்டும் மீண்டும் அனுப்பினான். ஆனால் அவனது விடாமுயற்சியால் படைப்புகள் இதழ்களில் வெளியாகின. கோடிக்கணக்கில் பொருள் கோடிக்கணக்கில் பொருள் ஈட்டி பொருள் பொருள் ஈட்டி புகழ் பெற்றான். அவன் அவன்தான் உலகம் புகழும் இலை ஆங்கில இலக்கிய மேதை ஜார்ஜ் பெர்னாட் ஷா. எப்போதும் எப்போதும் ஒரு மனிதன் மனிதன் வேலை செய்ய ஒரு மனிதன் வேலை செய்ய தர தயாராக இருக்கும் நிலையில் வெற்றி அவனை தானே வெற்றி வெற்றி தேடி வரும். எந்த எந்த வேலையையும் எந்த வேலையையும் ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செய்தால் வெற்றி கனியை நிச்சயமாக பறிக்க முடியும். எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் அதை பற்றி கவலை சிறிதும் இல்லாமல் உழைக்க வேண்டும். தேவத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற குறளுக்கேற்ப கடினமாக உழைக்க வேண்டும். வாழ்க்கை பயணத்தில் வாழ்க்கை பயணத்தில் சாதனை சிகரத்தை அடைய நமக்கு வேண்டிய மூலதனம் உழைப்பு. ஆயிரம் பேரை விட நீங்கள் சிறந்த நபராக இருக்க வேண்டும் என்றால் சிறந்த நபராக இருக்க வேண்டும் என்றால் ஆயிரம் மடங்கு நீங்கள் உங்களது உடை உழைப்பை போட வேண்டும். நீ- எந்த எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் நூறு மடங்கு அர்ப்பணிப்புடன் செய்தால் அந்த அந்- வாழ்க்கையில் அஹ், உயர்ந்த இடத்தை அடைய முடியும். அஹ், உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.